இன்று நாம் பார்க்க போறோம் வாழ்க்கையில் நாம எப்படி மேல வரலாம், அதுக்கு வேண்டிய ஒரு ட்ரைனிங் தான் இங்க கொடுக்க போறோம். என்ன ட்ரைனிங், என்ன பயிற்சி, இந்த பயிற்சி எதற்காக அப்படின்லாம் நம்ம யோசிக்கிறோம். வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா நமக்கு நம்மளை பத்தி தெரிய வேண்டும். நம்மளை பத்தி தெரியாம எத்தனை நாள் நாம வேலை பார்த்தாலும் சரி, இருந்தாலும் சரி, துக்கப்பட்டாலும் சரி, வருத்தப்பட்டாலும் சரி, நம்ம மேல வரணும்னு நினைக்கிற விஷயம் நடக்கவே நடக்காது. அப்ப அது நடக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம சில விஷயங்களை தீர்மானம் செய்யணும். அதை செய்வதற்கு உள்ள முதல் படியாக நம்ம சில விஷயங்களை பயிற்சியாக ஏற்றுக்கொண்டால் நம்ம வாழ்க்கையில மாற்றம். நம்ம வாழ்க்கையில் வேண்ட மிக அவசியமான சில விஷயங்கள் என்னது தெரியுமா? சரி, சந்தோஷம். நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நமக்கு நடக்கணும், நம்ம கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் நம்மகிட்ட சந்தோஷமா பேசணும். என் மனசுல நிறைய வருத்தங்கள் இருந்ததுன்னா அந்த வருத்தங்களை நாம மாற்ற வேண்டும். அப்ப நம்ம இதெல்லாம் படிப்படியாக சில விஷயங்களை படிக்க வேண்டியது. அப்ப இன்னைக்கு முதலாக நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா, நாம நினைச்சதை எப்படி நிறைவேற்றலாம். நாம நினைச்சதை வாழ்க்கையில நிறைவேற்றணும் அப்படின்னா நாம நினைக்க வேண்டும். நாம என்ன நினைக்கிறோம்னு இருக்குது. இப்போ நமக்கு ஒரு சிறு வேலை இருக்கிறது, அதுல ஒரு 25,000 ரூபாய் வருமானம் மாசம் நமக்கு வருகிறது. எல்லா செலவும் போக ஒரு 5,000 ரூபாய் நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதை டெய்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த மாசம் வருது, உங்களால முடியல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கண்டிப்பாக நம்ம முடியும். ஆனா நிறையவங்க என்ன சொல்றது, என்னால அது முடியாது, எனக்கு அது நடக்காது, அது நடக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் யோசிக்கிறேன் அடுத்த மாசத்துல இருந்து 5,000 ரூபாய் நான் தள்ளி வச்சிருவேன், மாத்தி வச்சிருவேன் அப்படின்னு. இன்னையில இருந்து நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க. உங்களுக்கு மாசம் வருமானம் எவ்வளவு என்றும், அந்த மாச வருமானத்தை நீங்க என்னெல்லாம் செலவு பண்ண வேண்டும் என்றும், என்னெல்லாம் செலவுகள் நமக்கு இருக்கிறது, அதெல்லாம் போக எவ்வளவு ரூபா மீதி வைக்க முடியும் அப்படின்னு ஒரு தீர்மானம், ஒரு கணக்கு பண்ணு. கணக்கு இல்லாம ஒண்ணும் இல்லையே. 25,000 வந்தது, வாடகை கொடுத்தோம், சீட்டு பணம் கொடுத்தோம், சமையலுக்கு சாமான் வாங்கினோம், கரண்ட் பில் அடைச்சோம், பால் காசு கொடுத்தோம், மாசம் 15 ஆச்சு, கையில 5 பைசா இல்லை. அப்படி இல்லாம ஒரு கணக்கு போடுங்க. ஆனா கணக்கு இல்லாம வாழ்க்கை இல்லை. அப்ப எல்லாரும் சொல்ல கணக்கு பார்த்தாலாம் வாழ முடியாது அப்படின்னு. அப்படி இல்லப்பா, வாழ்க்கையில நல்ல ஒரு கணக்கு வைத்தவங்க எல்லாமே மேல வந்திருக்கிறாங்க. அதனால ஒரு மாசம் நீங்க எவ்வளவு ரூபா சம்பாதிப்ப நீங்களே எழுதுங்க ஒரு பேப்பர்ல. நான் மாசம் இவ்வளவு ரூபா சம்பாதிக்கிறேன், இவ்வளவு ரூபால செலவு பண்றேன், என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு 100 ரூபா எடுத்து வைக்க முடியும், அந்த 100 ரூபாய் நான் எடுத்து வைக்கிறேன், இல்ல ஒரு 5000 ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு எடுத்து வைங்க. ஆனா உங்களால இந்த மாசம் 5000 ரூபாய் எடுத்து வைக்க முடிந்தது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த மாசம் உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். அதுல சில மாசங்கள் உங்களுக்கு 5000 முடியாட்டினாலும் உங்களுக்கு முடிந்த ஒரு அமௌண்ட், ஒரு தொகையை எடுத்து நீங்க வைக்க வேண்டும். இதுக்கு முதலாக நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. ஆனா நாம எதுவுமே என்ன பண்ணுவோம், 2 நாள் யோசிப்போம், 3வது நாள் நம்ம மாறிடுவோமே. நம்ம எக்ஸசைஸும் அப்படிதான், உடல் பயிற்சியும் நம்ம அப்படிதான். ஐயோ டாக்டர் சொல்லிட்டாங்க டெய்லி நடக்க போகணும், ஆனா ஒரு 3 நாள் போவோம், 4வது நாள் விட்டுருவோம். அப்ப என்ன சொல்லுவோம், எப்பா ரோட்ல இறங்கி நடக்க முடியல, அங்க அப்படி இருக்குது இங்க அப்படி இருக்குது, ஏதோ நடக்கிற ஒரு மெஷின் இருக்கிறாமே வாங்கிட்டா நான் அதுல நடப்பேன். அதை வாங்குவோம். அதை வாங்கி முடிச்சு ஒரு மாசம் போவோம். அதுக்கப்புறம் அது மேல ஏறதுக்கு நேரம் இல்லை, ஆனா நான் வெளியில போறதுக்கு நேரம் இல்லை, ட்ரெட்மில்ல ஏறதுக்கும் நேரம் இல்லை, அதையும் நம்ம துணி காய போடுறதுக்கு பயன்படுத்துவோம். அப்ப நம்ம நினைக்கிறத எதுவுமே நம்ம அதை தொடர்ச்சியாக செய்வதில்லை. அதனாலதான் நமக்கு சாத்தியம் இல்லை. அப்ப இந்த பயிற்சியை நீங்க ஆரம்பிங்க. முதல் முதலாக வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நீங்க உங்களோட ஒரு பிளான் பண்ணு. இந்த மாசம் எனக்கு இவ்வளவு ரூபா வருமானம் இருக்கு, இல்ல இவ்வளவு ரூபா நான் சம்பாதிக்கிறேன், இவ்வளவு ரூபா நான் செலவு பண்ணுவேன், இவ்வளவு என்னால எவ்வளவு எடுத்து வைக்க முடியும்னு உள்ள ஒரு கணக்கை நீங்க தீர்மானம் பண்ணுங்க. பண்ணினதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னு யோசிக்கணும்னா அடுத்த கிளாஸ்ல நான் சொல்லுவேன் என்ன பண்ணணும். அப்படி நீங்க கொஞ்ச நாள் பண்ணி பழக்கம் ஆயிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில மாற்றங்கள் வந்துடும். மாற்றங்கள் வந்துருச்சுன்னா அது நமக்கு பிடிச்சிரும், பின்ன எதையுமே நமக்கு விடதுக்கு தோணாது. அப்ப நம்ம ஒரு விஷயத்தை நமக்கு பிடிச்சு செய்தால், விரும்பி செய்தால் அது நம்ம வாழ்க்கையில நமக்கு அது ஒரு பலனளிக்கும், நிம்மதியான பலனளிக்கும். சந்தோஷம், துக்கம், வருத்தம், தேவை, தேவை இல்லாம இதெல்லாமே நமக்கு உண்டு. பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, குடும்பத்திலேயே என்ன பிரச்சனை, யாருமே பேச மாட்டாங்க, 4 பேர் இருப்பாங்க இல்ல 6 பேர் இருப்பாங்க, யாரு யாரையுமே பாக்குறது இல்லை, யாரு யார்கிட்டையும் பேசுறது இல்லை. இங்கெல்லாம் என்ன பிரச்சனை? அப்ப என்கிட்ட நேத்து கூட ஒரு ஆள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, குடும்பத்துல யாரும் அவங்ககிட்ட கொண்டு பேசுறதுக்கு நேரம் இல்லை, பேசிக்கொண்டு இருப்பதுக்கும் நேரம் இல்லை, என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. இப்போ உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாற்றமே வந்திருக்குது, நான் கண்டிப்பாக நான் முயற்சி செய்கிறேன், அவங்க செய்யாட்டனாலும் நான் முயற்சி செய்து என் வாழ்க்கையில நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நான் சொன்னேன், அடுத்தவங்க மாறதுக்கு வேண்டி நாம காத்திருக்க வேண்டாம், நாம் நாமளே மாறிக்கலாம். நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நாம தான் பாடுபடணும், நாம வேலை பார்த்தாதான் நமக்கு கூலி கிடைக்கும். அதனால வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அதுக்கு வேண்டி நீங்கள் தீர்மானம் செய்யுங்க, உங்க வாழ்க்கையை சந்தோஷமாகும். அடுத்தவங்க தீர்மானம் பண்ணி நீங்க மாறுவதோட நீங்க தீர்மானம் பண்ணுங்க. அடுத்தவங்க சொல்வதில் ஏதாவது நல்லது இருந்தா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அது நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதா என்று கண்டுபிடித்தா மட்டும் போதும். சொல்வதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு எங்கேயும் சொல்லல, அவன் சொன்னதெல்லாம் செய்யணும் அப்படின்னு யாரும் சொல்லல. அதனால நம்மளோட வாழ்க்கையில மாற்றத்தை நாம தான் கொண்டு வரணும். அதற்கு வேண்டி நாம் எல்லாரும் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்துலதான் இமோஷனல், நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற நம்மளோட துக்கமான விஷயம், நம்ம மனதில் வரும் மாற்றங்கள், கவலைக்கு இடம் கொடுக்கிற விஷயம், வருத்தத்துக்கு இடம் கொடுக்கிற விஷயங்கள், இதெல்லாம் மாற்றி நானும் சந்தோஷமாகுவேன், நான் ஆரோக்கியமாகுவேன், நான் நோய் இல்லாதவனாகுவேன் அப்படின்னு உள்ள மாற்றத்தை கொண்டு வரணும் என்றால் கண்டிப்பாக நீங்க அந்த பயிற்சியில ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதுல கேள்விகளை நீங்க கேட்கலாம். கேட்டு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வாங்க. சந்தோஷமா இருங்க. நம்மளோட சந்தோஷம் நம்ம கையில தான் இருக்கிற தவிர சந்தோஷம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, நம்ம போய் வாங்கிட்டு வரணும்னு கிடையாது. ஏதோ கடையில கிடைக்கிற விஷயமும் அல்ல கிடையாது. அதனால உங்களோட மாற்றம் உங்கள் கையிலே, உங்களோட சிந்தனை உங்க கையிலேயே. அப்போ நம்ம மாறினால் எல்லா மாற்றமும் நமக்கு வந்து சேரும். இறைவன் நம்ம கூட இருக்கிறார். இறைவன் நம்மளை ஆசீர்வாதம் செய்கிறார், நல்லதை செய்கிறார். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இறைவன் எப்போதும் உங்கள் முன்னில நிற்கிறார். நீங்க தான் அவரை பார்க்கல. சந்தோஷம் உங்க முன்னாடிதான் நிக்குது, நீங்க தான் பார்க்கல. நன்மைகள் உங்க முன்னாடிதான் நிக்குது, நீங்கள் கவனிக்கவில்லை. நல்ல விஷயங்கள் உங்கள் பின்னாடி வந்து நிக்குது, நீங்க திரும்பி பார்க்கவில்லை.
உங்களுக்கு வேண்டவங்க எல்லாம் உங்க பக்கத்துல இருக்கிறாங்க, ஆனா அவங்கள பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம புரிய வேண்டிய விஷயங்களை எல்லாம் நம்ம மறந்து விடுகிறோம். அதனால வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னா நாம தான் முயற்சி பண்ணணும். அதுல ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு இங்க நிறுத்துறேன். என்னவென்றால், நம்மளோட துக்கத்தை கண்டுபிடிக்க தெரிந்தால் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். நம்ம கிட்ட இருக்க பிரச்சனையை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அதோட அவங்க பிரச்சனையை தூர போயிருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு நாய் ஓடி வருகிறது, அது கொஞ்சம் பயந்ததா இருக்கும், இல்ல கோபப்பட்டதா இருக்கும். ஆனா நம்மளை பார்த்தோன்னே பார்த்தா அது கொஞ்சம் குறைச்சது. அது குறைச்ச உடனே நம்ம எங்கேயும் ஓடாம நின்னோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பயம் வந்துடும். கல்ல கல்ல எடுத்து எரிஞ்சிருவான்னு சொல்லி அது மெதுசா அங்க எதுவும் போக ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் நம்ம முன்னாடி ஒரு எல்லா பிரச்சனைகளும் நம்மளை பார்த்து திரும்பி செல்ல வேண்டும் என்று நாம் நினைத்து விட்டால் கண்டிப்பாக அது திரும்பி செய்துவிடும். வாழ்க்கையின் மாற்றம் இன்று ஆரம்பம் என்று தீர்மானம் செய்து அனைவரும் இதுக்கு வேண்டி முயற்சி பண்ணுங்க. சந்தோஷமாக இருக்கலாம், பார்க்கலாம்.